ஆனா இன்றைய தினம் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு குற்றாலத்துல. இது சம்பந்தமாக என்ன மாதிரியான தகவல் வந்து போலீசாரிடமும் அரசிடம் வந்து உங்களுக்கு தகவல் சொல்றேன்?
இல்லை, இன்னமும் வந்து அவர் வந்து என்ன வழக்குக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு, என்னென்ன பிரிவுகளின் கீழே வந்து அவர் மேலே வந்து வழக்கு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எதுவும் வந்து எங்களுக்கு தெரியாது. நான்கு பிரிவின் கீழே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவர் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு வாக்கு சேகரித்து நடந்த பொதுக்கூட்டத்தில் அவதூறாக வந்து பேசிட்டாரு அப்படிங்கிறது தான் அவர் மீது இருக்கிற குற்றச்சாட்டாக நாங்கள் வந்து அறிகிறோம். சரி, அந்த பொதுக்கூட்ட மேடையில் சாட்டை துரைமுருகன் அவர்கள் என்ன அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அவர் எந்த அவதூறாகவும் அவர் வந்து பேசலை. அவர் பேசுகிற போது சொன்னார், இந்த மாதிரி எங்களுடைய தமிழ் முன்னோர்களாக இருக்கிற சிதம்பரனார், வ உ சிதம்பரனார் அவர்கள், ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள், அதுக்கப்புறம் நம்முடைய சங்கரலிங்கனார் அவர்கள் போன்ற எங்களுடைய மூத்தவர்கள், முன்னோர்கள், இவங்களுக்கெல்லாம் யாருக்குமே வந்து பாட்டு கிடையாது. இவங்கெல்லாம் பல ஆண்டுகள் சிறையில் இருந்துட்டு வந்தவங்க. ஆனால் ஒரு ஐம்பத்தி மூன்று நாட்கள் பாளையங்கோட்டை சிறையில் இருந்துட்டு வந்தவருக்கு பாட்டு வந்து போட்டு வச்சுருக்காங்க. அவரை புனிதப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறாங்க. இப்போ இந்த இடைத்தேர்தல் பரப்புரையில் கூட கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே அப்படின்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டை வந்து போட்டு பரப்புரை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் விமர்சித்து பேசினார். அப்படி பேசுகிற போது அவர் வந்து சொன்னார், ஒரு பாட்டு யூடியூப் சேனல் யூடியூப்ஸ்லாம் வந்து ஏழு ஆண்டுகளாக ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு வந்து கள்ளத்தனம் செய்த கிராதகன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அந்த பாட்டு. அந்த பாட்டை தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்கள் அந்த மேடையில் பாடினாங்க. இது அவதூறா? அப்போ எது அவதூறு? ஏழு ஆண்டுகளாக யூடியூப் சேனலில் இருக்குது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் தேர்தல் பரப்புரையில் அந்த பாடல்களை போட்டு க கருணாநிதி அவர்களை தொடர்ச்சியாக விமர்சித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாட்டை மேடையில் பாடியது தவறா? நான் கேட்குறேன். பாட்டை எழுதினவன் மேலே வந்து அவதூறு பாய சட்டம் பாயாது. அதை வெளியிட்டிருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ் மேலெல்லாம் வந்து அவதூறு சட்டங்கள் வந்து பாயாது. ஏழு வருஷம் கழித்து ஒருத்தன் மேடையில் பேசினான்னா அவன் மேலே வந்து அவதூறு சட்டங்கள் வந்து பாஞ்சிருமா? நான் கேட்குறேன். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பது ஒரு கையாலாகாத அரசு அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு சான்று. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு என்ன நிலைமையில் இருக்கு?
கடந்த மூன்று மாதங்களுக்குள்ள கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான படுகொலைகள் செய்யப்பட்டிருக்கு. ஒரு நாட்டினுடைய மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக இருக்கிற பகுஜன் ஜமாத் கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவராக இருக்கிற ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. கள்ளச்சாராயத்தால் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எண்பது பேருக்கு மேலே இறந்து போயிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. போதைப் பொருள் கடத்துறதுல தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக வளர்ந்துக்கிட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாஃபர் சாதிக் அப்படின்னு ஒருத்தரை வந்து கைது செய்கிறாங்க. அவரும் மதிப்புக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட நெருங்கிய நண்பராக இருக்கார். அவருடைய மனைவி கிருத்திகா ஸ்டாலினுக்கு அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. புரியுதுங்களா? அப்போ போதைப் பொருள் கடத்தல் வந்து அரசின் ஆதரவோடு இங்கே நடக்குது. காவல்துறை என்பது மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோட நேரடி பார்வையில் இருக்கு. அவர் கையில தான் இருக்கு காவல்துறை. காவல்துறை இன்றைக்கு இயங்காத ஒரு துறையாக மாறி இருக்கு. ஃபெலிக்ஸ் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் டெல்லியில போய் இருக்கார். அவருடைய ஃபோனை வந்து ட்ராக் பண்ணி பிடிச்சி அவர் எங்கே தங்கியிருக்காருன்னு எக்ஸாக்டாக போய் அவரை கைது செய்ய முடிஞ்ச தமிழக உளவுத்துறைக்கு ஆம்ஸ்ட்ராங்கை வந்து கொலை செய்யறதுக்கு பல மாதங்களாக திட்டம் போட்டுட்டு இருக்கிற ஒரு கும்பலை வந்து ட்ராக் பண்ணி பிடிக்க முடியாதா? நான் கேட்குறேன். அப்போ இவ்வளவு குற்றம் குறையோ குறை குறை நிறந்த மாநிலமாக தமிழ் மாநிலம் இன்னைக்கு ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இப்போ கலைஞர் கருணாநிதி அவர்களை விமர்சித்தது உங்களுக்கு ஒரு பெரிய செய்தியாக போயிடுச்சா? நான் கேட்குறேன். அதை வந்து உங்களால் தாங்கிக்க முடியலையா? பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திராவில் என்ன நடந்துச்சுங்கிறத மறந்துடாதீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஆட்சியாளர்களை, குறிப்பாக மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களே, ஆந்திராவில் என்ன நடந்துச்சுங்கிறத கவனிங்க. சந்திரபாபு நாயுடு அவர்கள் வெற்றி அடைந்த உடனேயே ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய தந்தை ஒய்எஸ்ஆர் பேரில் வைத்து வைக்கப்பட்டிருந்த அத்தனை நிறுவனத்தின் நிறுவனம் போர்டும் அடிச்சு நொறுக்கப்பட்டுச்சு. ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய அப்பாவை புனிதப்படுத்துவதற்காக பல்கலைக்கழகங்கள்ல இருந்து எல்லா நிறுவனங்களுக்கும் ஒய்எஸ்ஆர் ஒய்எஸ்ஆர்னு பேர் வச்சிருந்தாரு. அந்த அனைத்து பெயர் பலகைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு தீயிட்டு கொளுத்தப்பட்டுச்சு. அதெல்லாம் நீங்க மறந்துடாதீங்க. நீங்கள் கலைஞர் கருணாநிதி மட்டும்தான் ஏதோ தமிழ் இனத்துக்காக பெரிய பெரிய நல்லதுகளை செய்தவர் என்று நீங்கள் நிறுவ முயல்வது இருக்குல்ல, இது ஏற்புடையது அல்ல. அவரை நீங்கள் புனிதப்படுத்துவதற்கான முயற்சிகளை விட்டுவிட்டு அதற்காக கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை செலவு பண்றதை விட்டுட்டு வந்து பேருந்து நிலையம் கட்டினா கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பே பேருந்து நிலையம், பள்ளிக்கூடம் கட்டினா கலைஞர் கருணாநிதி நினைவு பள்ளிக்கூடம், அல்லது சாலை ரோட்டை வச்சா கலைஞர் கருணாநிதி சாலை, இப்படி வைக்கிறதெல்லாம் வந்து நிறுத்திட்டு நீங்க ஆட்சியின் மீது கவனம் செலுத்துங்கள்.
விமர்சனம் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னா விமர்சனத்தை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்கள் வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் தோற்று போக போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். மக்கள் மன்றத்தில் நீங்கள் குற்றவாளிகளாக ஆக போறீங்க அப்படின்னு அர்த்தம். அதை நீங்க புரிஞ்சுக்குங்க. விமர்சனம் எது எது அவதூறு எனக்கு புரியல. எது அவதூறு? அப்போ உங்க கட்சியில இருந்தவர்கள் பேசினதை விடவா நாம் தமிழர் கட்சியில இன்னைக்கு வந்து பேசிட்டாங்க? ஐயா வெற்றி கொண்டான் பேசாததை விடவா நாம் தமிழர் கட்சியில யாராவது பேசிட்டாங்க? ஐயா தீப்பொறி ஆறுமுகன் பேசின பேச்சை விடவா யாரும் பேசிட்டாங்க? ஐயா கரூர் முரளி அவர்கள் பேசின பேச்சு, இப்போ ஒருத்தர் இருக்காரு திமுகவில், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அவர் பேசாத பேச்சை வந்து நாம் தமிழர் கட்சியில யாராவது அவதூறாக பேசிவிட்டார்கள்? மிக கேவலமாக, மிகவும் மூன்றாந்தனமாக, காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு கொச்சத்தனமா பேசுறதுல திராவிட முன்னேற்ற கழகத்தை அடிச்சுக்க ஆள் இருக்கா? அதனால தயவு செய்து அரசு இது போன்ற வேலைகளை விட்டுவிட்டு சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள். ஏன் கள்ளச்சாராயத்தை மறைக்கிறதுக்கு, ஆம்ஸ்ட்ராங்கினுடைய படுகொலையை மறைக்கிறதுக்கு சாட்டை துரைமுருகனை பயன்படுத்துறீங்களா நீங்க? நான் கேட்குறேன். இன்னைக்கெல்லாம் சாட்டை துரைமுருகனை பற்றி இணையதளங்கள்லாம் பேசும் அப்படிங்கிறதுக்காக சாட்டை துரைமுருகனை கைது செய்கிறீங்களா? அதனால ஒருவரை அவதூறாக பேசிவிட்டார், இவர் வந்து விமர்சனம் செய்து பேசிவிட்டார் அப்படின்னு பேசுறது ரொம்ப தவறு. நாங்கள் ஒரு கேள்வி கேட்கிறோம். இப்போ ஒரு இடைத்தேர்தல் நடந்துச்சு எங்க விக்கிரவாண்டியில். அந்த இடைத்தேர்தலில் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீங்க. அந்த தேர்தலில் தோத்து போனால் திமுகவுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? ஒரு அளவு பாதிப்பும் கிடையாது. அப்படின்னா ஏன் தனிச்சு நிற்க நின்று இருக்க கூடாது? ஏன் தனிச்சு நின்று உங்களுடைய மூன்றாண்டு கால ஆட்சியை எடை போட்டு பார்த்துருக்கலாமே? உங்கள் ஆட்சி குறித்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கலாமே. அதை மட்டுமா செஞ்சீங்க? மாவட்டத்தை வந்து எட்டா ஒன்பதா பிரித்து ஒரு ஒரு பகுதிக்கும் ஒரு ஒரு அமைச்சரை போட்டீங்களே, எதுக்கு? இது எல்லாத்தையும் விட அசிங்கமா கேவலமா மூன்றாம் தரமா என்ன செஞ்சீங்க? ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா பணம் கொடுத்தீங்க. மக்கள் வெளிப்படையா சொல்றாங்க, ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க, பரிசு பொருட்கள் கொடுத்துருக்காங்க, சேலை கொடுத்தாங்க, லட்டுல மூக்குத்தி கொடுத்தாங்கன்னு மக்கள் பகிரங்கமா பேசுற அளவுக்கு இன்றைக்கு தேர்தல் களத்தை கேவலப்படுத்தி வச்சிருக்கீங்களே, இது உங்களுடைய தோல்வி இல்லையா? நான் கேட்கிறேன். நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து மூன்றாண்டு காலம் இந்த மக்களுக்கு நல்லது செய்தது உண்மை அப்படின்னு சொன்னா என்னென்ன நல்லதுகளை நாங்கள் செய்திருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லில நீங்க வாக்கு கேட்டிருக்கணும். தனிச்சில நீங்க நின்று இருக்கணும். எதுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுத்தீங்க? எதுக்கு கும்பல் சேர்த்துக்கிட்டு வந்து தேர்தல் கள இடைத்தேர்தலில் நிற்கிறீங்க? அதனால நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாட்டை துரைமுருகன் அவர்களை கைது செய்ததன் மூலமாக நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, நீங்கள் மணப்பால் குடித்தீர்கள் என்று சொன்னால் அது ஒருபோதும் நடக்காது.
நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகள் அரச ஒடுக்குமுறைக்கு, அரச பயங்கரவாதத்துக்கு, வழக்குகளுக்கு பயந்தவர்கள் இல்லை. இன்னைக்கே வந்து ஒவ்வொருத்த மேலேயும் பத்து வழக்குக்கு மேலே இன்னைக்கே வந்து எல்லார் மேலேயும் வழக்குகள் திமுக அரசு போட்டிருக்கு. இருந்தாலும் நாங்கள் களத்தில் நிற்கின்றோம், தொடர்ச்சியாக மக்களுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆகவே சாட்டை துரைமுருகன் வழக்கு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியை ஒருபோதும் அச்சுறுத்தாது.
seeman அண்ணன் அவர்கள் வந்து இதுல செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு, என்ன பயமுறுத்துறதுக்காக தான் வந்து இந்த சாட்டை துரைமுருகன் மேல வழக்குகள் தொடுத்திருக்கிறதா வந்து சொல்லியிருக்காரு. இது எப்படி பாருங்க?
இல்லை, நான் உண்மைதான், அதான் உண்மை. வந்து என்ஐஏ நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மேலே போடுறதும், அவ நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை பறிச்சுக்கிறதும், தேர்தல் நேரத்தில் வந்து பேசுனதெல்லாம் அவதூறுன்னு அவதூறு வழக்கு போடுறதும், இது எல்லாமே வந்து seeman அவர்களை அச்சுறுத்துறதுக்கான வேலைகள். இதற்கெல்லாம் பயப்படுற ஆள் அண்ணன் seeman. அதாவது தமிழ தேசிய தலைவர் பிரபாகரனுடைய தம்பியாக இருக்கிற seeman இதற்கெல்லாம் ஒருபோதும் பயப்பட மாட்டார். அவருடைய seeman அவர்களுடைய தம்பிகளாகிய நாங்களும் ஒருபோதும் பயப்பட மாட்டோம். இன்றைக்கு முழுதும் கள்ளக்குடி கொண்ட கிராதகன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, இந்த பாட்டை தான் நாங்கள் பாட போகிறோம். அவ்வளோ பேரையும் நீங்கள் கைது செய்யுங்க பார்ப்போம்.
இப்போ சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டப்போ அடுத்தடுத்து அவர்கள் மேல வழக்கு தொடுத்து ஆஹ் நிறைய மாதங்கள் ஜெயிலுக்குள்ளேயே இருந்தாரு. இப்போ இந்த வழக்குகளை வந்து எப்படி வந்து நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள் வந்து மேற்கொள்ள போறாங்க?
இல்லைங்க, சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிற ஒரு அரசியல்வாதிங்கிறத தாண்டி இன்னைக்கு சாட்டை என்பது ஒரு அரசு அரசை அச்சுறுத்துகிற, அரசை விமர்சிக்கிற ஒரு யூடியூப் சேனலாக, இணையதள சேனலாக வளர்ந்துருக்கு. ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சேனல் போல் இன்னைக்கு சாட்டை நிறுவனம் இன்றைக்கு வளர்ந்து நிற்கிறது. ஆகவே சாட்டை நிறுவனத்தை பார்த்து தமிழக அரசு பயப்படுது. அது முன்வைக்கிற விமர்சனங்கள் எதற்கும் பதில் சொல்ல முடியாமல் திணறுகிறது. அதனால தான் சாட்டையை முடக்கணும். எப்படி வந்து ரெட்ஃபிக்ஸை முடக்கணும்னு முடிவு பண்ணி மதிப்புக்குரிய ஃபெலிக்ஸ் அவர்களை கைது செஞ்சு உள்ளே வச்சு, அவரை கைது செஞ்சது எதுக்கு கைது செஞ்சாங்க? ஃபெலிக்ஸை எதுக்கு கைது செஞ்சாங்க? சவுக்கு சங்கரை பேட்டி எடுத்தாருங்கிறதுக்காக தான் கைது செஞ்சாங்க. ஆனால் அவர் வீட்டில் இருக்க அந்த ரெட்ஃபிக்ஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய கேமராவை, அவருடைய அங்கே இருக்கக்கூடிய கம்ப்யூட்டரை, இதையெல்லாம் சீஸ் பண்ண வேண்டிய தேவையும் அவசியமும் என்ன இருக்குது மாநில அரசுக்கு சொல்லுங்க? காவல்துறை யார் கையில் இருக்கு? கலைஞர் கருணாநிதியினுடைய தவ புதல்வர் ம மதிப்புக்குரிய மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கையில் தானே இருக்கு. அவர் கூப்பிட்டு கண்டிக்கிறதா இல்லையா? எதுக்கையா போய் அவன் ரெட்ஃபிக்ஸ் நிறுவனத்தோட கேமராவெல்லாம் எதுக்குடா எடுத்துகிட்டு வந்தீங்க? எதுக்கே அவன் அவன் ஆஃபீஸில் இருந்த கம்ப்யூட்டர்லாம் எதுக்கே எடுத்துகிட்டு வந்தீங்க? அவனை தான் கைது செஞ்சிட்டீங்க. அவன் மேலே தொடர்ச்சியாக வழக்கு போட்டு பெயிலில் கூட வெளியில் வர விட விடாமல் உள்ளே வச்சிருக்கீங்கல்ல, அப்புறம் ஏன் எடுத்துகிட்டு வந்தீங்க? ஆனால் கோர்ட்டு காரி துப்புச்சு.
எதுக்கே எடுத்துட்டு வந்தீங்கன்னு கோர்ட்டு கேள்வி கேட்டபோது திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு போலீஸ் ஆபீசர்கள் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்னாங்க. அதுதான் இப்ப சாட்டை துரைமுருகன் வழக்கிலையும் நடக்க போகுது. இதுக்கு முன்னாடியே அப்படிதான் நடந்துச்சு. மதிப்புக்குரிய திருமுருகன் காந்தி அவர்கள் மேல அவதூறு வழக்குகளை போட்டு அவரை வந்து குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட போதும் இறுதியில வந்து காவல்துறை அவமானப்பட்டு நின்றுச்சு. இப்போ சாட்டை துரைமுருகனை கைது செய்யப்பட்டிருப்பதற்கும் இந்த காவல்துறை அவமானப்பட்டு தான் நிற்க போகுது. ஏன்னா அவர் பாடிய அந்த பாடலுக்காக நீங்கள் கைது செஞ்சிருந்தீங்கன்னா அந்த பாடல் ஏழு ஆண்டுகளாக இணையதளங்களில் உலா வருகிற ஒரு பாடல். ஏழு ஆண்டுகளாக சமூக தளங்களில் மக்கள் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பாளர்கள், கலைஞர் மு கருணாநிதி எதிர்ப்பாளர்கள் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாட்டு அந்த பாட்டு. அந்த பாட்டை பாடியதற்காக நீங்கள் கைது செய்திருந்தீங்கன்னா நீங்கள் அவமானப்பட்டு அசிங்கப்படுத்தப்படுவீர்கள்.
இப்போ நாம் தமிழர் க கட்சி சார்பா வந்து துரைமுருகன் அவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு உதவி செய்யறதா இருக்கீங்க? எப்படி நடவடிக்கை எடுக்கிறதா இருக்கீங்க?
இல்லை, நாம் தமிழர் கட்சி முழுதும் வந்து அவருக்கு வந்து ஆதரவாக நிற்கும். அவருக்காக நாங்கள் வந்து போராடுவோம். சட்ட ரீதியான நடவடிக்கைகளை நாங்கள் எதிர்கொள்வோம்.
நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
தமிழ் மீள, தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.